இந்த வீடியோ பார்க்கும்போது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணு வந்து பஸ் பின்னாடியே ஓடுறாங்க. இந்த பொண்ணு ஏன் இந்த பஸ் பின்னாடி ஓடுறாங்க, எதுக்காக ஓடுறாங்க அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸா பாத்தீங்கன்னா கொஞ்சம் வைரலா போயிட்டு இருக்கக்கூடிய நியூஸ் இது. என்னன்னா, இந்த பொண்ணு வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க பேர் சுஹாசினி. இவங்க +2 எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல பிசிக்ஸ் எக்ஸாம் எழுதுற அன்னைக்கு காலையில 8:10 மணிக்கு பஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க டைம்ல 8:05க்கு இந்த பஸ் வந்திருக்கு. இவங்க மட்டும்தான் அந்த பஸ் ஸ்டாப்ல நின்றுருக்காங்க. கை காமிச்சிருக்காங்க. பஸ் நிக்காம போயிடுச்சு. எங்க பஸ்ஸை விட்டா எக்ஸாம் எழுத முடியாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல பஸ் பின்னாடியே ஓடிட்டே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர், சுமார் 50 மீட்டர் தூரம் வரைக்கும் இவங்க ஓடி இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் பஸ்ஸை நிப்பாட்டி இருக்காங்க. நிப்பாட்டதுக்கு அப்புறமா இவங்க பஸ்ல ஏறி போயிருக்காங்க. இத பக்கத்துல எந்த ஒரு மொபைல் ஷாப்ல உள்ள அறிவு அண்ணன் சொல்லி ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்காரு. அவர் எடுத்த வீடியோனால இந்த பொண்ணோட வாழ்க்கையே மாறி போயிருக்கு. கடவுள் வந்து கொடுக்கும்போது கூரையை பிச்சுட்டு கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணுக்கு இவர் எடுத்த ஒரு வீடியோனால அவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு இவங்களுக்கு. என்னன்னு சொல்ல உங்களுக்கு சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணுக்கு இந்த பஸ்ஸை விட்டா அதுக்கப்புறமா 8:30 8:45 தான் பஸ் வருமா. அந்த பஸ்ல போனா எக்ஸாமுக்கு கரெக்டா எழுத முடியாது, டைமுக்கு போக முடியாது. லேட்டா போனா உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க பதட்டத்துல +2 எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம் நம்ம எழுதலைன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோட ஒரு ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு வந்து இந்த மாதிரி பண்ணும்போது அவளுக்கு ஒரு பயத்துல ஓடி பஸ்க்கு பின்னாடியே ஓடி இருக்கா. அந்த பஸ்ஸை நிப்பாட்டுறதன் காரணமாக அந்த டிரைவரையும் கண்டக்டரையும் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இந்த பொண்ணு ஃபீல் பண்ணிருக்கு. ஏன்னு கேட்டா, என்ன மாதிரியே அந்த அவங்க வீட்லயும் பொண்ணுங்க பசங்க இருப்பாங்க இல்லையா, குழந்தைங்க இருப்பாங்க இல்லையான்னு அந்த பொண்ணு ஃபீல் பண்ணிருக்கு. நம்ம தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அடுத்தவனுக்கு என்ன வந்தாலும் கவலை இல்லைன்னு சொல்லி நினைக்கக்கூடிய இந்த உலகத்துல அந்த பொண்ணு இவ்வளவு ஃபீல் பண்ணும்போது பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா இவங்களை கௌரவப்படுத்தணும், இவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு gold icon of inspiration Tamil education அப்படின்னு சொல்லி ஒரு சேனல்ல இவங்களுக்கு அவார்ட் கொடுக்குறாங்க. அவார்ட் கொடுத்து ஒரு சேர்ல மரியாதையா உட்கார வச்சு இவங்க கிரீடம் கொடுத்து வைக்கிறாங்க. உங்களோட லைஃப் வந்து இதுல இருந்தே புத்தம் புதுசா ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இவங்களுக்கு இவங்க அப்பா கூட அவங்க அப்பா வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அக்ரிகல்ச்சர் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனா என்னால படிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை, ஃபீஸ் கட்ட என்னால முடியாது. இந்த மேடையில் நான் கேட்டுக்கிறேன், யாராச்சும் ஒருத்தங்க வந்து கவர்மெண்ட் காலேஜ்லயோ இல்ல ஒரு ஏதாச்சும் ட்ரஸ்ட் மூலமாவோ என் பொண்ணுக்கு உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப பெரிய உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பொண்ணை கௌரவப்படுத்த வந்து இந்த மேடைக்கு வந்தது யாரெல்லாம் பாத்தீங்கன்னா, மக்களின் காவல், மக்களுக்கு துணையா இருக்கக்கூடிய காவல்துறையில் உள்ள டிஜிபி அலெக்சாண்டர் அவர்களும் திரு நக்கீரன் அவர்களும் இந்த பொண்ணை வந்து மரியாதைப்படுத்துறதுக்காக வந்திருக்காங்க. இவங்க அப்பா இப்படி கேட்ட உடனேயே டிஜிபி அலெக்சாண்டர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சைதை துரைசாமி அவர்கள் நீங்க கேட்டதா ஒப்புக்கொண்டிருக்காரு, இதுக்கு மேல் விவரங்கள் வந்து நீங்க அவர்கிட்ட பார்த்து பேசி என்ன ஃபீஸ் என்னங்கிற விஷயத்த பேசி அவர்கிட்ட வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ரொம்ப வந்து நன்றி சொல்றாங்க அவங்க. அவங்க அப்பா என்ன சொல்றாங்கன்னா, என் கால்ல ஒரு விரல் எடுத்துட்டாங்க, 8 மாசம் ஆகுது நான் வேலைக்கு போய், வேற எந்த ஒரு வருமானமே கிடையாது, ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எனக்கு இன்னொரு பொண்ணு இருக்காங்க, இவங்க ரேஷன் அரிசி தான் சாப்பிடுறாங்க, பட் அன்னைக்கு எக்ஸாம் கூட டைம் ஆச்சுன்னு சாப்பிடாம போனாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. இந்த golden icon of inspiration Tamil education இந்த அவார்டை வந்து வாங்குறதுக்கு இப்ப ஓடி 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 தேடி தேடி படிச்ச இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கும்போது கண்டிப்பா நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் சுஹாசினி நினைக்கும் ரொம்ப பெருமையா இருக்கு, அதை விட நிறைய பேர் சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, இந்த வீடியோவை எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணவருக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவரை கண்டிப்பா வந்து கூப்பிட்டு மரியாதைப்படுத்துவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அறிவு அண்ணன் சொல்லி ஒரு மொபைல் ஷாப் வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் தான். அவருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களால வந்து ஒரு பொண்ணோட வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வந்திருக்கு, அவங்களோட வாழ்க்கையே மாத்தி போட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து அவரையும் மேடைக்கு கூப்பிட்டு கௌரவப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து கண்டிப்பா அவர் தான் கௌரவப்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.